ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த அருமையான நேரத்தில் அதிசயம் டிவியின் மூலமாய் உங்களை யாவரையும் சந்திப்பதில் ஆண்டவருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். வார்த்தை உங்களோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து அநேகர் தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நாம் அந்த நிகழ்ச்சிக்குள்ளே கடந்து செல்வோம். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகள், இந்த நிகழ்ச்சிக்குள் கடந்து போவதற்கு முன்னதாக ஒரு நிமிடம் கூட நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பு பிதாவை, இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமை உள்ள தேவனே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் அன்பு தகப்பனே, இப்பொழுதும் ஆண்டவரே இந்த நிகழ்ச்சியை நாங்கள் அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். க நிகழ்ச்சிக்குள் கடந்து போவதற்கு முன்னதாக நம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. இந்த வார்த்தைகளை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரோடும் கூட பரிசுத்த ஆவியானவர் நீர் இடைபடும்படியாக ஜெபிக்கிறேன். பலவிதமான பாரத்தோடு இருக்கிற தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இந்த நிகழ்ச்சியின் மூலமாய், இந்த வார்த்தைகளை கேட்பதின் மூலமாய், இந்த வார்த்தையை கேட்கிற வேளையில் வார்த்தையின் மூலம் தேவரீர் அவர்களோடு கூட நீர் இடைப்பட்ட எல்லா பாரமான காரியங்களை கர்த்தருடைய இருதயங்களை விட்டு மாற்றுவீராக. தெய்வீக சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கர்த்தர் தருவீராக ஜெபிக்கிறேன். அர்ப்பணிக்கிறேன். திவ்ய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொருவரும் இந்த நிகழ்ச்சியை தடையில்லாமல் பார்க்க கேட்க தேவரீர் கிருபை செய்வீராக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளை, மீண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாட்களில் ஆவிக்குரிய காரியத்தில் நாம் நிலைத்திருக்க கூடாத காரியம் என்ன என்பதை குறித்து ரெண்டு காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். பிரியமான தேவ பிள்ளைகளை, உலகத்தில் அநேக மனிதர்கள் அநேக காரியங்களில் வைராக்கியமாய் இருக்கிறார்கள். விசேஷமாய் சிலர் சிலருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது பாவத்தில் நிலைத்திருக்கிறார்கள். மாத்திரமல்ல, இன்னும் வைராக்கியமாய் சிலருக்கு விரோதமாய் சண்டை, பிரிவினைகள், பகை, விரோதம், இவைகளிலே சிலர் வைராக்கியமாய் பல வருடங்கள் ஆனாலும் ஒருவரோடு ஒருவர் பேசாமல் விரோதமாய் வைராக்கியமாய் இருக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். அது உலகத்தார் ஒரு வேளை விதமாய் இருக்கலாம். ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளை அப்படிப்பட்ட காரியங்களில் வைராக்கியமாய் இருக்கக்கூடாது. இந்த நாளிலும் கூட நாம் எவைகளில் நாம் நிலைத்திருக்க கூடாது என்பதை குறித்து நாம் பார்ப்போம். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, முதலாவதாக சோர்வு இல்லையானால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவிசுவாசத்தில் ஒரு தேவனுடைய பிள்ளை என்ன செய்யக்கூடாது, நிலைத்திருக்க கூடாது. அவிசுவாசம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வரும். சோர்வுகள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வரும்.
சோர்வுகள் வருவது இயல்புதான், அவிசுவாசம் வருவதும் இயல்புதான். ஆனால் அவ்வப்போது அவைகளை நம்மை விட்டு நாம் அகற்ற வேண்டும். அதை கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, உதாரணமாய் வேதத்தில் நாம் பார்க்கும்போது ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள் வரையிலே நாம் பார்க்கும்போது அங்கு எலியாவை குறித்து நாம் பார்க்கிறோம். எலியா அவருடைய வாழ்க்கையிலே பாகாலின் தீர்க்கதரிசிகள் எல்லாவற்றையும் எல்லாரையும் கொன்று குவித்து விட்டு அவருக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம், பெரிய சந்தோஷம். சத்துருக்களை நாம் கொள்ளையடித்து விட்டோம், சத்துருக்களை கொலை செய்து விட்டோம், சத்துருக்களை அழித்து விட்டோம், இனி ஒருவரும் சத்துருக்கள் இல்லை என்று சொல்லி அவருக்குள்ளே மிகுந்த சந்தோஷத்தோடு இருக்கிற நேரத்தில் ஒரு செய்தி அவருக்கு நேரே கடந்து வருகிறது. என்ன செய்தி கடந்து வருகிறது? அருமையான தேவ பிள்ளைகளே, யேசபேல் என்னும் ராணி ஆண்டவருடைய தீர்க்கதரிசியாகிய எலியாவை கொலை செய்வேன் என்று அவள் ஒரு செய்தியை அனுப்புகிறார். நீ பாகாலின் தீர்க்கதரிசிகளை கொலை செய்ததைப் போல நாளைக்கு உன்னுடைய தலை உன்னிடத்தில் இருப்பதில்லை, நாளைக்கு உன்னை நான் கொலை செய்வேன் என்று ஒரு செய்தியை அனுப்புகிறாள். இந்த செய்தியை கேட்டவுடன் எலியாவுக்குள் மிகுந்த சோர்வு வந்துவிட்டது. பிரியமான தேவ பிள்ளைகளே, எத்தனை எலி பாகாலின் தீர்க்கதரிசிகளை இந்த எலியா கொலை செய்தார், எத்தனை அற்புதமான காரியங்களை எல்லாம் செய்தார். ஆனால் இந்த எலியாவுக்குள் அந்த யேசபேல் ராணியுடைய வார்த்தையை கேட்டபொழுது இவரால் தைரியமாய் நிற்க முடியவில்லை. மிகுந்த சோர்வு வருகிறது. உடனடியாக இவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய வேலைக்காரரையும் கூட்டிக் கொண்டு அவர் அழைத்து கொண்டு அவர் கடந்து போகிறார். வாசிக்கிறோம் அங்கே இவ்விதமாக ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்தில் வாசிக்கும் போது, அவனுக்கு அது தெரிந்தபோது தன் பிராணனை காக்க யூதேயா தேசத்தை விட்டு பெயெர்செபாவுக்கு புறப்பட்டு தன் வேலைக்காரனை அவ்விடத்திலே நிப்பாட்டி விட்டு அவர் என்ன செய்கிறார்? அதிலிருந்து ஒரு நாள் பிரயாணப்பட்டு போய் அவர் கடந்து போய் சூறை செடிக்குள்ளே போய் அவர் அமர்ந்துகிறது அமர்ந்து இருக்கிறதை பார்க்கிறோம். அப்போ அந்த இடத்துல போன உடனே அவருக்குள்ள என்ன வருகிறது? தன்னை குறித்து அவர் சிந்தித்து பார்க்கிறார். தான் எப்படியெல்லாம் தேவனுக்காக கிரியை செய்தேன், எப்படியெல்லாம் ஆண்டவருக்காக பிரயாசப்பட்டு ஓடிக்கொண்டிருந்தேன், எனக்கு விரோதமாக இப்படி இந்த யேசபேல் ராணி ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாளே, அந்த வார்த்தையை கேட்டவுடனே அவரால் அவருடைய உள்ளத்தில் சமாதானமாய் இருக்க முடியவில்லை. ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார். அந்த சூறை செடிக்கின் கீழ் இருந்து கொண்டு ஆண்டவரை பார்த்து சொல்கிறார், போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், என் பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் அல்ல என்று சொல்லி அங்கே அவள் அவன் தன்னை தாழ்த்தி தன் ஆத்துமாவில் மிகுந்த பாரத்தோடு மிகுந்த சோர்வோடு அவர் தேவனிடத்தில் பேசுகிற செய்தியை அங்கு நாம் பார்க்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆம், அருமையான தேவ ஜனமே, ஆண்டவர் அந்த எலியாவை தொடர்ந்து சோர்வுக்குள்ளே இருப்பதற்கு விடவில்லை. ஆ அருமையான தேவ ஜனமே, இன்று நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட அநேக பிரச்சனைகள் நமக்கு நேராக கடந்து வரலாம். நம் ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியமாக அநேக அற்புதமான காரியங்களை செய்தவர்களாக இருக்கலாம், இல்லை கர்த்தருக்காக அதிகமாய் கொடுத்தவர்களாக இருக்கலாம், ஆண்டவருக்காக அதிகமாய் பிரயாசப்பட்டவர்களாக இருக்கலாம், அநேக ஆத்துமாக்களை தேவன் பக்கமாக வழி நடத்தின ஒரு தேவனுடைய பிள்ளையாக இருக்கலாம். எப்படிப்பட்டவர்களாக நாம் இருந்தாலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஆத்துமா சோர்ந்து போகும்படியான செய்திகள் நமக்கு நேரே கடந்து வரும்போதெல்லாம் நாம் நம்முடைய ஆத்துமாவை பார்த்து பேச வேண்டும். என் ஆத்துமாவை ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவராலே என் முகத்திற்கு ரட்சிப்பு வரும் என்று சொல்லி சொன்ன சங்கீதக்காரரை போல நாமும் கூட நம்முடைய ஆத்துமாவை பார்த்து சொல்ல வேண்டும். ஆனால் இங்கு எலியா தன் ஆத்துமாவை தேற்றவில்லை. எலியா தன் ஆத்துமாவை குறித்து தன் ஆத்துமாவோடு கூட அவர் பேசவில்லை. மாறாக கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி எலியாவுக்கு என்ன செய்கிறார்? ஆகாரம் கொடுக்கிறார். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒரு தேவனுடைய பிள்ளையையும் தேவன் தொடர்ந்து சோர்வுக்குள்ளே இருந்து நிலைத்திருப்பதை கர்த்தர் விடமாட்டார். ஆனாலும் ஆண்டவர் நம்மை தட்டி தட்டி எழுப்ப எழுப்ப திரும்ப திரும்ப நாம் சோர்வுக்குள் இருத்திருப்போமானால் நாம் தேவனுடைய ராஜ்யத்தின் நன்மைகளை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. இங்கே எலியா சூறை செடியின் கீழ் படுத்துக் கொள்ளுகிறார். ஆண்டவர் அவரை தட்டி எழுப்பி தம்முடைய தூதனின் மூலமாக அப்பத்தையும் தண்ணீரையும் கர்த்தர் கொடுக்கிறார். ஆண்டவருடைய தூதன் அங்கே கொடுத்து அவரை தட்டி எழுப்பி புசி, இந்த தண்ணியை குடி என்று சொல்லுகிறார். குடித்துவிட்டு முதல் முறை குடித்துவிட்டு திரும்பவும் படுத்துக் கொள்கிறார். திரும்பவும் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி இந்த அப்பத்தை புசித்து இந்த தண்ணீரை குடித்து நீ இன்னும் வெகு தூரம் பிரயாணம் பண்ண வேண்டியது இருக்கிறது, எழுந்து குடி, எழுந்து புசி என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். என்ன ஒரு அன்பு! தேவன் தம்முடைய ஜனத்தின் மேல அன்பு கொள்கிற கர்த்தர் நாம் சோர்ந்து போகும்போது நம்மை அப்படியே விட்டு விடுகிற தேவன் அல்ல. நம்முடைய வாழ்க்கையில அவிசுவாசம் கடந்து வரும்போது கர்த்தர் அந்த அவிசுவாசத்தில் இருந்து நாம் எழும்ப வேண்டும் என்று சொல்லி தம்முடைய வார்த்தையாகிய அப்பத்தை நமக்கு நேரே கர்த்தர் கொடுக்கிறார். தம்முடைய தண்ணீராகிய பரிசுத்த ஆவியை நம்மேல கர்த்தர் ஊற்றுகிறார். எப்படி ஆகிலும் நம்மை திரும்பவும் பலப்படுத்தும்படியாக ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின் மூலம் தம்முடைய ஆவியின் மூலம் நம்மோடு கூட இடைபடுகிறவராக இருக்கிறார். ஆனால் திரும்ப திரும்ப நாம் நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்துவோமானால் அருமையான தேவ பிள்ளைகளை, தேவனுடைய கிருபைகளை இழந்து போவோம், தேவனுடைய ராஜ்யத்தின் மகிமையை இழந்து போவோம். இங்கே எலியா அந்த அப்பத்தையும் அந்த தண்ணீரையும் புசித்து அவர் நாற்பது நாட்கள் இரவும் பகலும் நடந்தார் என்று வேதத்தெல்லாம் பார்க்கிறோம். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் அந்த சோர்வில் நிலைத்திருக்க ஆண்டவர் அவரை விடவில்லை, தட்டி எழுப்பி விட்டார். இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவன் நம்மை தட்டி எழுப்பும் போது நாம் உணர்வடைந்தவர்களாய், நாம் அருமையான தேவ பிள்ளைகளை உயிர் மீட்சி பெற்றவர்களாக எழும்பி கடந்து போவோமானால் நிச்சயமாகவே நம்மை கொண்டு கர்த்தர் அநேகரை ஆசீர்வதிப்பார். இந்த எலியாவின் வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது அவர் அந்த அப்பத்தின் பலத்தினால் அந்த தண்ணீரின் பலத்தினால் நாற்பது நாட்கள் பிரயாணப்பட்டு கடந்து போன பிறகு ஓரை மலைக்குள் கடந்து ஓரை பர்வதத்தில் அவர் வந்து நிற்கிறார். பர்வதத்தில் வந்து அவர் ஒரு கெபிக்குள்ளே போய் நுழைந்து கொண்டார். அங்கு கர்த்தர் பேசுகிறார், திரும்பவும் கேட்கிறார், இங்க என்ன வேலைக்காக நீ வந்திருக்கிறாய், என்ன காரியத்திற்காக இந்த கெபிக்குள்ள வந்த? ஆண்டவர் அவர் சொல்றாரு, ஆண்டவர் அவரோடு கூட பேசுறாரு, இங்க என்ன காரியம் உனக்கு? ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, எலியா தேவனுக்கு பதில் சொல்கிறார், நான் வெகு பக்தி வைராக்கியமாக இருந்தேன், உமக்காக அநேக காரியங்களை செய்தேனே, இந்த நாட்களிலே எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை வந்துருச்சேன்னு சொல்லி அவர் மிகுந்த சோர்வோடு அவர் தேவனிடத்தில் திரும்பவும் பேசுகிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் அங்கு அவரோடு கூட பேசுகிறதை பார்க்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் அவரை கொண்டு செய்ய போகிறதான காரியங்களை குறித்து அவரிடத்தில் பேசுகிறார். நீ என்ன செய்ய போற? தீர்க்க தரிசியை நீ அபிஷேகம் பண்ண வேண்டும், உன்னுடைய ஸ்தானத்திலே எலிசாவை நீ அபிஷேகம் பண்ணு என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அங்கு வாசிக்கிறோம் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே வாசிக்கும் போது ஆண்டவர் பதினாறாவது வசனத்திலே அங்கு சொல்லுகிறார், நீ நிம்சியின் குமாரனாகிய யெகூவை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, தீர்க்கதரிசி அபிஷேகம் பண்ணு, ஆசகேலே சீரியாவின் மேலே நீ ராஜாவாக அபிஷேகம் பண்ணு என்று சொல்கிறார். ரெண்டு ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிறார். அவருடைய ஸ்தானத்திலே எலிசா தீர்க்கதரிசி அபிஷேகம் பண்ணுகிறார். பாருங்க, சோர்வில் இருந்த அவரை கர்த்தர் தூக்கி எடுத்து திரும்பவுமாக தட்டி எழுப்பி ஓட பண்ணி ஆண்டவர் தம்முடைய அளவில்லாத கிருபையை அவருக்கு கர்த்தர் கொடுத்து ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிற ஒரு விசேஷித்த அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்தார். தீர்க்கதரிசி அபிஷேகம் பண்ணுகிற ஒரு விசேஷித்த கிருபையை கர்த்தர் அவருக்கு கொடுத்து அனுப்புகிறதை பார்க்கிறோம். இன்னும் இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கிற தேவ பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையிலும் இதுவரை கர்த்தருக்காக நான் செய்தது போதும், இனிமேல் என் வாழ்க்கையில் எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லி ஒருவேளை சோர்ந்து போய் நீங்கள் இருக்கலாம். இல்லை, கர்த்தர் உங்களை விடுவதில்லை. இதுவரை நீ செய்ததை பார்க்கிலும் இனிமேல் கர்த்தருக்காக நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் ஒரு மேன்மையான காரியமாக இருக்கிறது என்று கர்த்தர் உங்களோடு கூட பேசிக்கொண்டு இருக்கிறார். அநேக நேரம் உங்களுடைய இருதயத்தை நீங்கள் தட்டி கொண்டு இருக்கிறீர்கள், அல்ல தட்டுகிறீர்கள். தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு நேரே கடந்து வரும் போதெல்லாம் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்துகிறீர்கள். இல்லை பிரியமான தேவ பிள்ளையே, ஆண்டவர் உங்களுடைய அன்புள்ள பிரயாசத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல என்று வேதம் சொல்கிறது. ஆகையால் அன்பு தேவ பிள்ளைகளை, நீங்கள் கர்த்தருடைய நாமத்திற்கென்று செய்த ஒவ்வொரு காரியங்கள் நிமித்தம் ஆண்டவர் அவை எல்லாவற்றுக்கும் பிரதிபலனை தருக வல்லவராய் இருக்கிறார். ஆனால் சோர்ந்து போகாதீர்கள். இந்நாட்களில் ஏற்பட்ட ஏதோ மனிதனுடைய தேவையற்ற வார்த்தைகள், ஏதோ உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய குடும்பங்களில் ஏற்பட்ட பிரச்சனைகளின் நிமித்தம் உங்கள் ஆத்துமா சோர்ந்து போய் போதும் கர்த்தருக்காய் செயல்பட்டது என்று சொல்லி உங்களை நீங்களே ஒரு குறிப்பிட்ட எல்லைகளுக்குள்ளே வட்டமிட்டு குறிப்பிட்ட எல்லைகளுக்குள்ளே நின்று கொண்டு இருக்கிறீர்களோ? இல்லை, கர்த்தர் உங்களை கொண்டு இன்னும் பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, அவிசுவாசத்தை விட்டு நாம் வெளியே வர வேண்டும். ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். வேதத்தில் இவ்விதமாய் வாசிக்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் பதிமூன்று ஐம்பத்தி எட்டை வாசித்து பார்க்கும்போது அங்கு இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கு. அங்கே அவருடைய அவருடைய சொந்த தேசத்திலே இயேசு கிறிஸ்து வாழ்ந்த அவருடைய அவருடைய சொந்த ஜனத்துக்கு மத்தியிலே அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தமாக ஆண்டவர் அநேக அற்புதங்களை செய்யவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவிசுவாசத்தில் நாம் நிலைத்திருப்போமானால் தேவனால் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய முடியாது.
ஆ பிரியமான தேவ பிள்ளைகளை, அவிசுவாசம், சோர்வு இவைகளிலே நாம் இருந்து கொண்டே இருப்போமானால் தேவனுடைய கிரியைகள் நம்மிடத்தில் வெளிப்படுவதை நாம் அறிந்து கொள்ள முடியாது. ஆகையால் இந்த நாட்களில் அன்பு தேவ பிள்ளைகளை, அவிசுவாசத்தை நம்மை விட்டு நாம் தூக்கி எறிவோமாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்தபடியாக இன்னும் ஒரு காரியத்தை பார்ப்போம், எதில் நாம் நிலைத்திருக்க கூடாது. ஆ பிரியமான தேவ பிள்ளைகளை, பாவத்தில் நிலைத்திருக்க கூடாது. இந்த உலகத்தில் வாழ்கிற நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பாவம் என்பது அவ்வப்போது ஒட்டிக்கொள்ளக்கூடிய ஒன்றாய் காணப்படுகிறது. ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, ஆனாலும் கூட நாம் என்ன செய்ய வேண்டும்? வேதம் இவ்விதமாய் சொல்கிறது. சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது, பாபிலோன் இடத்தில் குடியிருக்கிற சீயோனே, உன்னை விடுவித்துக்கொள், பிற்பாடு மகிமை உண்டாகும். பாவம் நிறைந்த அந்த உலக வாழ்க்கையிலே வாழ்கிற தேவ பிள்ளைகள் மத்தியிலே பாவங்கள் வரலாம். ஆனாலும் கூட நாம் அந்த பாவங்களை நம்மை விட்டு அவ்வப்போது அகற்றுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். பாவத்தோடு கூட நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. பாவத்தோடு கூட ஜெபிக்கிற ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுப்பதில்லை. என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன், ஆனால் தேவன் என் ஜெபத்தை கேளார் என்று வேதம் சொல்கிறது. ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, பாவத்தை வெறுக்கிற கர்த்தர், நீதியை விரும்புகிற கர்த்தர், பரிசுத்தமுள்ள தெய்வம். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று பெயர் பெற்றும் கூட அந்த ரங்கத்தில் நமக்குள் பாவம் ஒட்டிக்கொண்டு இருக்கும். ஆனால் அந்த பாவத்திலே நாம் தொடர்ந்து வாழ்வதை கர்த்தர் விரும்பவில்லை. அந்த பாவங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில உணர்த்துவாரானால் வசனத்தின் மூலம், தேவ பிள்ளைகள் மூலம், பரிசுத்தவான்கள் மூலம் கர்த்தர் உங்களுக்கு அந்த பாவத்தை உணர்த்தும் போது அதை தூக்கி எறிந்துவிட்டு தேவன் விரும்புகிற பரிசுத்தத்தின் பாதையில் நீங்கள் கடந்து போவீர்களானால் நிச்சயமாகவே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அருமையான தேவ பிள்ளைகளே, உதாரணமாய் நம் வேதத்தில் பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பேதுரு இயேசு சிலுவையிலே அடிப்பதற்கு முன்னதாக பிலாத்துவின் அரண்மனையிலே அவரை கொண்டு விசாரிக்கும் போது பேதுரு என்ன சொல்லுகிறார்? நான் அவரை அறியேன் என்று சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவை மூன்று முறை பேதுரு மறுதலிக்கிறார். ஆம், ஆனாலும் கூட அருமையான தேவ பிள்ளைகளை, அதற்கு பின்பு சேவல் கூவுகிற நேரத்தில் அவருடைய உள்ளத்தில் உணர்த்தப்பட்டு அவர் மனஸ்தாபப்பட்டு அங்கு அழுகிறதை பார்க்கிறோம். ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, அங்கு தான் அவருக்குள்ளே இருந்த அந்த மறுதலித்த இயேசுவை அறியேன் என்று சொன்னாரே, இயேசுவை மறந்து இயேசுவை மறுதலித்து சொன்ன அந்த வார்த்தை தவறு, பாவம் பாவம் என்பதை உணர்ந்து அவர் மனம் கசந்து அழுந்தபடி அழுதபடியால் இயேசு அவரை அந்த பிலாத்துவின் அரண்மனையிலே இருக்கும்போது அவரை நோக்கி பார்க்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவரை நோக்கி நாம் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பாவத்துக்காக மனஸ்தாபப்பட்டு அழுவோமானால், கதறுவோமானால், தேவனிடத்தில் இரக்கத்திற்கு கெஞ்சுவோமானால் தேவன் நம்மை தூக்கி எடுக்கிறவராய் இருக்கிறார். வேதத்தில் இவ்விதமாய் ஒரு வசனம் சொல்கிறது. சங்கீதத்தின் புஸ்தகம் எழுபத்தி மூன்றாவது சங்கீதம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் இவ்விதமாய் வாசிக்கிற, உம்மை விட்டு தூரம் போகிறவர்கள் நாசமடைவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை அறிந்த தேவ பிள்ளை, ஆண்டவரோடு கூட இருந்த ஒரு தேவ பிள்ளை பாவத்திலே நிலைத்திருந்து தேவனை விட்டு தூரமாய் போவார்கள், ஆனால் அவர்கள் வாழ்க்கை பரிதவிக்கப்பட்டதாய் காணப்படும் என்று வேதம் சொல்கிறது. ஆம் அன்பு தேவ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட நிலைமைக்குள் நாம் கடந்து போக கூடாது. கர்த்தர் அதை விரும்பவில்லை. ஆம் அருமையான என் அன்பு தேவ பிள்ளைகளே, வேதத்தில் இவ்விதமாய் வாசிக்கிறோம். கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறு முதல் இருபத்தி ஒன்று வசனங்கள் வரை வாசித்து பார்க்கும்போது நாம் எவைகளிலெல்லாம் நிலைத்திருக்க கூடாது, எவைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்று அங்கு இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது. அதை குறித்து கூட நாம் வாசிப்போம்.
பின்னும் நான் சொல்லுகிறதென்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டுமென்றிருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாயிருக்கிறது. ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டவர்கள் அல்ல. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன. அவையாவன: விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிர ஆராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்கபேதங்கள், பொறாமைகள், கொலைகள், குடிவெறிகள், களியாட்டுகள் முதலானவைகளே. இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று முன்னே நான் சொன்னது போல இப்பொழுதும் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
ஆம் அருமையான தேவ பிள்ளைகளே, இவை இப்படிப்பட்ட காரியங்களில் நாம் இருப்போமானால் கோபம், வைராக்கியம், பொறாமை, சண்டைகள், பிரிவினைகள் இவைகளிலெல்லாம் நாம் நிலைத்திருப்போமானால் தேவ ராஜ்யத்தை நாம் இழந்து போவோம் என்று வேதம் சொல்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் தம்முடைய வார்த்தைக்குள் நிலைத்திருக்கிற ஒரு மனுஷனை தேவன் தம்முடைய ஜனங்கள் பாவத்தில் இருப்பதை ஒருபோதும் அவர் விரும்புவதில்லை. பாவத்தோடு கூட வாழ்கிற ஒரு மனுஷனோடு கர்த்தர் வாழ முடியாது. ஹல்லேலூயா. அவர் பாவத்தை வெறுக்கிற கர்த்தர், பாவத்தை வெறுத்து பாவியை சிநேகிக்கிற கர்த்தர். ஆகையால் அருமையான தேவ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில் பாவம் நிலைத்திருக்க கூடாது. முதலாவது நான் சொன்ன அவிசுவாசம், சோர்வு இவைகளில் நாம் நிலைத்திருக்க கூடாது. ஆ பிரியமான தேவ பிள்ளைகளே, அவிசுவாசம், சோர்வு இவைகளில் நாம் நிலைத்திருப்போமானால் எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் அங்கு பத்தொன்பதாம் வசனத்தில் எழுதப்பட்டதை போல அவர்கள் அவிசுவாசத்தினால் தேவ ராஜ்யத்தில் பிரவேசிக்க கூடாமல் போனார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, அவிசுவாசம், சோர்வு இவைகள் இவைகள் நம் வாழ்க்கையை விட்டு கடந்து போக வேண்டும். இவைகளிலே நாம் நிலைத்திருக்க கூடாது. வருவது சோர்வு வருவது இயல்புதான், அவிசுவாசம் வருவது இயல்புதான். ஆனாலும் ஆண்டவரிடத்திலே கேட்க வேண்டும், ஆண்டவரே எனக்குள் இருக்கிற இந்த சோர்வுகள் மாறும்படி எனக்கு உதவி செய்யும், ஆண்டவரே, இந்த அவிசுவாசம் என்னை விட்டு மாறுபடி எனக்கு உதவி செய்யும் என்று கேட்கணும். வேதத்தில் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஒரு தகப்பன் வந்து கேட்கிறார், ஆண்டவரே என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று கேட்டார். ஆம், நாமும் கூட இந்த நாட்கள் ஆண்டவரிடத்தில் அவ்விதமாய் கேட்க வேண்டும். இரண்டாவது நான் சொன்னேன், பாவத்தில் நாம் நிலைத்திருக்க கூடாது. பாவம் வருவது இயல்பு. பாவம் எல்லா மனுஷனிடத்திலேயும் அவ்வப்போது வரும். அநேகரிடத்தில் கோபம் வருவது இயல்பு. அருமையான தேவ பிள்ளைகளுக்கு கோபங்கள், சண்டைகள், நமக்குள்ள நம்ம அறியாமலும் பிறரை குறித்து பொறாமைகள், பிறரை குறித்து தவறான சிந்தைகள் நமக்குள் வரலாம். இதெல்லாம் பாவம். ஆனால் இதிலே நம்முடைய வாழ்க்கை நிலைத்திருக்க கூடாது. அருமையான தேவ பிள்ளைகளே, பாவத்தில் நாம் நிலைத்திருப்போமானால் தேவனுடைய கிருபையை இழந்து போவோம், தேவ அபிஷேகத்தை இழந்து போவோம். உதாரணமாய் வேதத்தில் சிம்சோனை குறித்து நாம் பார்க்கும்போது, சிம்சோன் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், பெலிஸ்தரை அழிக்கும்படி தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு தேவனுடைய மனுஷனாய் காணப்பட்டான். ஆனால் இந்த சிம்சோனோ தேவ திட்டத்துக்கு நேரே அவர் கடந்து போகவில்லை. தேவனுடைய அபிஷேகம் அவன் மேல் இருப்பதை அறிந்தும் கூட அவன் அதை காத்து கொள்ள முடியாமல் பாவத்துக்குள்ளே கடந்து போனார். மாத்திரமல்ல, பாவத்திலே அவர் விழுந்து போனார். பிரியமான தேவ பிள்ளைகளே, பாவத்தில் விழுந்து போனதினால் அந்த சிம்சோன் தேவ அபிஷேகத்தை இழந்தார், தேவ திட்டத்தை இழந்தார். மாத்திரமல்ல, எந்த சத்துருக்களை தேவன் அழிக்கும்படி சிம்சோனை அபிஷேகித்திருந்தாரோ அதே சத்துருக்களின் கையிலே சிம்சோன் அழிந்து போனான். ஆம், அன்பு தேவ பிள்ளைகளே, பாவம் நம்முடைய வாழ்க்கையை அழிக்கக்கூடியது, பாவம் நம்முடைய வாழ்க்கையை நிர்மூலமாக்கக்கூடியது, பாவம் நம்முடைய வாழ்க்கையில் சமாதானத்தை கெடுக்கக்கூடியது. ஒரு தேவனுடைய பிள்ளை தொடர்ந்து பாவத்தில் நிலைத்திருப்பார்களானால் தேவனுடைய கிருபையை இழந்து தூரமாய் போய்விடுவோம். வேதம் இவ்விதமாய் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளை, தேவனுடைய கிருபையை ஒரு மனுஷனும் என்ன செய்யக்கூடாது, இழந்து போகக்கூடாது. ஆம் தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் தம்முடைய கிருபைகளை தம்முடைய ஜனத்திற்கு தருகிறவராய் இருக்கிறார். ஆண்டவருடைய இரக்கங்கள் காலைதோறும் புதிதானவைகள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த புதிய கிருபைகளை பெற்றுக்கொள்வதற்கு தேவனை நோக்கி நாம் பார்ப்போம். அந்த புதிய அனுபவத்துக்குள்ள கடந்து வருவதற்கு, ஆண்டவருடைய புதிய பலனை பெற்றுக்கொள்வதற்கு தேவனுடைய சகாயத்தை தேடி நாம் கடந்து வருவோம். ஆண்டவர் தம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் தம்முடைய கிருபையை தருகிறவராய் இருக்கிறார். வேதம் சொல்கிறது, தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை ஆண்டவர் மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும், பஞ்சத்தில் அவர்களை உயிரோடு காக்கவும் கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவர் உங்களுக்கு தம்முடைய கிருபையை தர விரும்புகிறார். ஆண்டவர் உங்களுக்கு தமது இரக்கத்தை தர விரும்புகிறார். வேதம் இவ்விதமாய் நாளாகம புஸ்தகத்தில் இவ்விதமாய் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளை, தம்மை பற்றிய உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படியாய் கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
ஆண்டவர் தம்மை பற்றிய உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு வல்லமையை விளங்க பண்ணுகிறார். ஆகையால் அன்பு சகோதர சகோதரியே, வாலிபனே, உன் பாவ வாழ்க்கையை விட்டு நீ வெளியே வரும்படி கர்த்தர் விரும்புகிறார். நீ விரும்புகிறாய், ஆனால் உன்னால் உன் பாவத்தை விட முடியாமல் இருக்கலாம். ஆனால் வேத வசனத்திற்கு உன் இருதயத்தில் இடம் உண்டாகுமானால், தேவனை நோக்கி நீ ஜெபித்து உன் பாவத்தை அறிக்கை செய்வாயானால் கர்த்தர் உன்னுடைய எல்லா பாவ வழிகளில் இருந்தும் உனக்கு விடுதலை தரவர் போதுமானவராய் இருக்கிறார். உன்னுடைய பெற்றோருடைய கட்டாயத்திற்காக நீ ஆலயத்திற்கு கடந்து போய் கொண்டு இருக்கிறாய். ஆனால் உனக்குள்ளோ உன் அந்தரங்க பாவங்கள் ஒன்றும் உன்னை விட்டு விலகவில்லை. முழுவதுமாக உன் அந்தரங்க பாவத்துக்குள்ளே நீ நிலைத்து நிற்கிறாய். ஆண்டவர் வெறுக்கிற இன்ன காரியத்தை கர்த்தர் என்னிடத்தில் வெறுக்கிறார் என்பதை நீ அறிந்தும் கூட துணிகரமாய் அந்த பாவத்தை செய்து கொண்டு இருக்கிறாய். அன்பு சகோதரனே, வாலிபனே, இதோ கர்த்தர் உன்னை நோக்கி பார்க்கிறார். இன்று தேவனை நோக்கி நீ பார். ஆண்டவரிடத்தில் இரக்கத்துக்கு கெஞ்சி ஆண்டவரிடத்தில் உன் பாவங்களை அறிக்கை செய். கர்த்தர் உன் பாவ வழிகளில் இருந்து உனக்கு விடுதலை தர விரும்புகிறார். இந்த பாவத்தில் நீ அடிமைப்பட்டு இருக்கிறதுனால தான் ராக்காலத்தில் உன்னால அயர்ந்த ஒரு நித்திரை இல்லாமல் அநேக பாரத்தோடு அநேக பிரச்சனைகளோடு போராட்டத்தோடு உன் நித்திரை முழுவதுமாய் போராட்டமாகவே காணப்படுகிறது. இதற்கு காரணம் இதோ வேற ஏதோ ஒரு பிசாசு அல்ல, உன் பாவத்தினால் தேவனால் அனுப்பப்பட்டு இருக்கிற போராட்டம் தான் இது. இன்றைக்கு உன் பாவத்தை விட்டு நீ மனம் திரும்பி தேவனின் பக்கமாய் திரும்புவாயானால் நிச்சயமாய் கர்த்தர் உனக்கு சகாயம் செய்ய போதுமானவராய் இருக்கிறார். அன்பு சகோதரனே, சகோதரியே, வாலிபனே, உனக்காக நான் ஜெபிக்க போகிறேன். உன்னை நீ உணர்ந்து தேவ கரத்தில் உண்மையாய் உன்னை தாழ்த்தி நீ ஒப்பு கொடுப்பாயானால் கர்த்தர் உனக்கு சகாயம் செய்ய போதுமானவராய் இருக்கிறார். பாவத்தில் நிலைத்திருக்க கூடாதபடி பாவத்தில் நிலைத்திருக்கிறவனை கர்த்தர் நேசிப்பது இல்லை. பாவத்தை வெறுக்கிறவனை கர்த்தர் நேசிக்கிறார். பாவத்தை விட்டு வெளியே வா என்று கர்த்தர் சொல்கிறார். சாகரனுடைய சாவை நான் விரும்புவதில்லை. பாவிகள் மரிப்பதை கர்த்தர் விரும்பவில்லை. பாவத்தில் இருந்து ஒரு பாவி மனம் திரும்ப வேண்டும் என்பதை தான் கர்த்தர் விரும்புகிறார். அதிலும் ஒரு தேவனுடைய பிள்ளை, ஆண்டவருடைய நாமத்தை அறிந்து ஆராதிக்கிற ஒரு தேவ பிள்ளை பாவத்துக்குள்ளே இருப்பதை கர்த்தர் ஒரு நாளும் விரும்ப மாட்டார். ஆம், அன்பு தேவ பிள்ளையே, இன்றே ரட்சணிய நாள், இன்றே மனம் திரும்பு, இன்றைக்கே உன் வழி தேவனுக்கு நீ ஒப்புக்கொடு. கர்த்தர் நிச்சயமா உன்னுடைய வாழ்க்கையில விடுதலை தருவார். அருமையான தேவ பிள்ளை, உன்னுடைய பாவ வழிகளில் நீ கடந்து போகும்போது உனக்குள்ளே நிரந்தரமான ஒரு சமாதானம் இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை நீ ஆலயத்துக்கு போகிற, ஜெபிக்கிற, பெற்றோருக்கு முன்னால வேதம் வாசிக்கிறதை போல அப்படிப்பட்ட ஒரு வெளி வேஷமான வாழ்க்கையிலே நீ கடந்து போய் கொண்டு இருக்கலாம். ஆனால் அன்பு தேவ பிள்ளை, உன் உள்ளத்திலோ உன் அந்தரங்க வாழ்க்கையிலே உனக்குள் சமாதானம் இல்லாமல் இருக்கிறாய் அல்லவா? அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ தேவனின் பக்கமாய் திரும்பு, உன்னை தாழ்த்து ஆண்டவருடைய கரத்தில் உன்னை ஒப்புக்கொடு. எவ்வளவுக்கு எவ்வளவு நீ தேவ சமூகத்தில் உன்னை அர்ப்பணிக்க முடியுமோ நீ அர்ப்பணி, கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவனும் பாவம் செய்யாதபடி தன்னை தானே காத்துக்கொள்ள முடியாது. ஆனால் நாம் பாவம் செய்யாதபடி காத்துக்கொள்ளும்படியான கிருபையை நமக்கு கர்த்தர் தருவதற்கு அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். அவரை நோக்கி நீங்கள் பார்ப்பீர்கள் ஆனால் நிச்சயமாய் அவருடைய கிருபையும் சகாயமும் உங்களுக்கு உண்டு. அன்பு சகோதரனை, சகோதரியே, தேவ கரத்தில் உன்னை அர்ப்பணி. உன்னுடைய வழிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் உனக்கு வாய்க்க செய்ய வேண்டுமானால் உன் பாவத்தை விட்டு நீ வெளியே வா. கர்த்தர் உன் வாழ்க்கையை ஆசீர்வதித்து அநேகருக்கு முன்பாய் கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்துவார். ஒரு யோசேப்பு தேவனுக்கு பயந்ததுனால அவன் பாவம் செய்யாதபடி இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு எப்படி நான் எப்படி இவ்வளவு பெரிய பொல்லாங்கு என் தேவனுக்கு விரோதமாய் நான் செய்யக்கூடும் என்று அவன் சொல்லுகிறான். இவ்வளவு பெரிய பொல்லாங்கு எப்படி என் தேவனுக்கு விரோதமாய் நான் செய்யக்கூடும் என்று சொல்லுகிறார். ஆ, தேவனுக்கு பயப்படுகிற பயம் அவருக்குள்ள இருந்ததுனால பிரியமான தேவ பிள்ளைகளே, அவன் அந்த பாவத்தை விட்டு அந்த பாவத்தை உதறி தள்ளிவிட்டு ஓடி வந்தார். கர்த்தர் தம்முடைய கிருபையை கொடுத்தார். அவருக்குள் தேவ தரிசனம், தேவ திட்டம் நிறைவேறியது. தேசத்தில் அவரை உயர்த்துவேன் என்று சொன்ன கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அவர் வாழ்க்கையில் நிறைவேற்றினார். இன்றும் நீங்களும் உங்கள் வாழ்க்கையை தேவனுக்கு அர்ப்பணியுங்கள். உங்கள் மூலம் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றுவார். உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த தரிசனத்தை, திட்டத்தை தேவன் நிறைவேற்றுவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள பரம பிதாவே, இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கிற அப்படி பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய கரத்துல கொடுக்கிறேன். விசேஷமாய் அநேக வாலிபர்களை கர்த்தர் பார்க்கிறீரப்பா. வாலிபர்கள் பெற்றோருக்காக பயந்து ஆலயத்திற்கு கடந்து போகிறார்கள். ஆனால் உள்ளத்திலோ அந்தரங்கத்தின் பாவத்தில் இருந்து ஒரு விடுதலை இல்லாமல் பாவத்திலே நிலைத்திருக்கிற ஒரு காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். வேண்டாம் தகப்பனே, இந்த பாவ வாழ்க்கையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு வாலிபனையும் வாலிப ஸ்திரீகளையும் கர்த்தர் சந்திக்கும்படி ஜெபிக்கிறேன். விசேஷமாய் இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கும்போது அவருடைய இருதயங்களில் தங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகுகிறதற்காய் நன்றி தகப்பனே. யார் யார் அவ்விதமாய் தங்களை முழுவதுமாய் தேவ கரத்தில் ஒப்பு கொடுக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்களுக்கு கர்த்தர் இரக்கம் செய்வீராக. சகாயம் செய்து நீர் அவர்களை விடுதலை ஆக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். குமாரன்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொன்னீரே. இதோ இந்த நிகழ்ச்சிகளை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உண்மையாய் பாவத்திற்காக மனம் கசந்து உம்மை நோக்கி அழுவார்களானால், உம்மை நோக்கி கூப்பிடுவார்களானால், உண்மையாய் பாவத்திலிருந்து தனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று உம்மிடத்தில் அவர்கள் மனம் திரும்புவார்களானால் கர்த்தர் அவர்களுக்கு சகாயம் செய்வீராக. மாத்திரமல்ல, சோர்வுகள், அவிசுவாசம் இவைகளில் நிலைத்திருக்கிற பிள்ளைகளையும் கூட கர்த்தர் தூக்கி எடுப்பீராக. ஆமென். எலியாவை தட்டி எழுப்பின தேவன் இதோ இந்நாட்களில் உமக்கென்று உம்முடைய நாமத்திற்கென்று பக்தி வைராக்கியமா ஓடின அநேக தேவ பிள்ளைகள் ஆண்டவரே சோர்ந்து போய் இருக்கிறதை கர்த்தர் பார்க்கிறீரப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற அன்பு சகோதரியும் கூட சோர்ந்து போய், ஏன் ஆண்டவருக்காய் நான் எத்தனை காரியங்களை செய்தேன், கர்த்தர் என்னுடைய பிள்ளையை பாதுகாக்க முடியாதா, கர்த்தர் என் எல்லைகளை பாதுகாக்க முடியாதா, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் நேரிட பண்ணினார் என்று சொல்லி மிகுந்த துக்கத்தோடு சோர்வோடு இருக்கிற அன்பு சகோதரியை கர்த்தர் காண்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கர்த்தர் தாமே சகோதரிக்குள் இருக்கிற எல்லா சோர்வுகளை எடுத்தப்படுவீராக. இதுவரை கர்த்தருக்காக அவர்கள் செய்ததை பார்க்கிலும் இனி அதிகமாய் பிரயாசப்படுவதற்கு ஏற்ற கிருபைகளையும் விசேஷித்த ஒரு தேவ பலனையும் அன்பு சகோதரிக்கு கர்த்தர் கொடுக்கிற கிருபைகளுக்காய் நன்றி, நன்றி தகப்பனே.
ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பிள்ளைகள் ஒருவரும் சோர்விலே நிலைத்திராதபடி, அவிசுவாசத்தில் நிலைத்திராதபடி, மாத்திரமல்ல பாவத்தில் நிலைத்திராதபடி அவைகளிலிருந்து கர்த்தர் அவர்களை விடுவித்து ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்கென்றவர்கள் பிரகாசிக்கிற பாத்திரங்களாய் விளங்க பண்ணுவீராக. ஆளுகைச்சியும் ஆசீர்வதி. கர்த்தர் தாம் இந்த வார்த்தையோடு ஒவ்வொருவரோடு நீர் இடைப்பட்ட கிருபைகளுக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.